எப்பா ரெண்டு கோடி ரூபாய் நான் கையில வச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கா நான் பத்தாயிரம் சம்பளத்துக்கு வேலைக்கு போய்க்கிருக்கேன். என்னங்கடா நீங்க தெரிஞ்சு எல்லாம்
ஒருத்தன் ஒரு மணி நேரத்துல நீ வரணும். ஒரு மணி நேரத்துல அந்த ரவுண்டா நான் வரணும். நீ வரல இல்ல உன் பின்னாடி எவனாவது வந்தான்னா என் போனை நான் ஆஃப் பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன்டி. நீ எங்க இருக்கான்னு கூட உன் பிள்ளைய பார்க்க முடியாது. நாலு நாள் கழிச்சு எங்கேயாவது பணமா கிடப்போம் எடுத்துக்கிற வேண்டியான். நாங்க போக மாட்டோம்.
என்னைய பத்தி விசாரிச்சேன்றீங்கல்ல, என்னைய பத்தி முழுசா விசாரிச்சா தெரிஞ்சிருக்கும்லடா உங்களுக்கு நான் என்ன நிலைமையில இருக்கேன்னு.
நீ இப்ப வெட்டுவேன், இல்லைன்னா உன் பிள்ளை நீ வைடி, நீ சரி வர மாட்ட. நீ போனை வைடி.
பா நான் அரை மணி நேரத்துல ரவுண்டானா வரேன்னு சொல்லிட்டேன்.
எவன்டானாலும் போ, போலீஸ்ல போ, எவன்டையும் போ.
நான் அரை மணி நேரத்துல ரவுண்டானா வந்துடுறேன். அரை மணி நேரத்துல நான் ரவுண்டானா வந்துடுறேன், ஓகேவா?
நான் கேட்ட பணத்தை எடுத்துட்டு வாடி.
நான் அரை மணி நேரத்துல ஹைவேஸ்ல, அரை மணி நேரத்துல அந்த ஹைவேஸ்ல நான் இருக்கேன்.
நான் கேட்ட பணத்தை எடுத்துட்டு வாடி. ஒரே ஒரு தாண்டி நீ அந்த ரவுண்டானா வரணும். அங்க யாரு ஒருத்தன் வருவான், அவன் எதுவுமே பேசாம பணத்தை கொடுக்கணும். உன் பையன் ரெண்டு நிமிஷத்துல உன்கிட்ட போன் பேசுவான், எம்மால இறங்கிட்டு. இதுல ஏதாவது மாற்றம் நடந்துச்சு, உன் பையன் போன் இந்த போன் auto கோர போன் சுவிட்ச் ஆஃப்ல இருக்கும். சுவிட்ச் ஆஃப்ல இருக்கும். உன் பையன் செத்துட்டான்னு நினைச்சுக்கோ. செத்து இன்னைக்கு நீ வரல, இன்னைக்கு அவனை கொண்டுருவேன். யாருக்குமே அவனை ரெண்டு வெட்டி வெட்டிட்டான் ஆட்டோக்காரன் மூஞ்சில ரத்தத்தை பத்தியா உன் மகனையும் வெட்டுவேன். எங்களுக்கு ஈவிரக்கமே கிடையாது, புரியுதா?
யார் யார்ப்பா நீங்க?
நீ ஒன் ஹவர்ல ரெண்டு கோடி ரூபாய் நீங்க வரணும். நீ என்ன புத்தி தள்ளுதுன்னு பேசிட்டு போனா போ, எவனையும் கூப்பிடனா கூப்பிட, எனக்கு பயமே இல்ல. பேசுறது ஆட்டோக்காரன் போனு தூக்கி போட்டு போயிட்டே இருப்போண்டி. என்ன கார்ல வந்திருக்கோம், எங்க இருக்கோம்னு யாருக்குமே தெரியாது. நீ கரெக்டா நடந்தா நான் கரெக்டா நடப்பேன். இல்ல உன் பையன் உனக்கு இருக்க மாட்டான். எங்களுக்கு கொலையோட கொலை போயிட்டே இருக்கும். எங்களுக்கு எங்களுக்கு பணம் தான் முக்கியம்.
எப்பா நான் அரை மணி நேரத்துல அரை மணி நேரத்துல ஹைவேஸ்க்கு வந்துடுறேன்னு நான் சொல்லிட்டேன்.
இருபது பேர் குழுவைக்குள்ள இறங்கிருக்கோம்.
என் பிள்ளைய மட்டும் விட்டுரு, என்னைய கூட நீ வச்சுக்க. உனக்கு எம்புட்டு பணம் வேணுமோ என்னைய கூட கொண்டு கூட எடுத்துக்க.
நீ எல்லாம் ஒரு புள்ளை தேவையில்ல, எனக்கு பணத்தோட வரணும். என் ஆள் வருவான், பணம் கொடுக்கணும். அவன்கிட்ட எதுவுமே பேசக்கூடாது. வேற ஏதாவது நடந்துச்சு இதுல யாரும் அவன் பாட்டுக்கு போயிட்டே இருப்பான். ஏன் துண்டு துண்டா வெட்டிடுவேன். உனக்கு தான் முக்கியம், எனக்கு முக்கியமே இல்ல. எனக்கு பணம் தான் இருந்த வாடி, இல்ல போனை வெடி நேரம் பேசக்கூடாது உன்ட்ட. நீ வரல அரை மணி நேரம் அங்க வெயிட் பண்ணுவேன். நீ வரல நீ செத்த. எவன்கிட்ட போனாலும் போய்க்க, போலீஸ்ல போனா போய்க்கோ, நீ என்ன கண்டே பிடிக்க முடியாது கடைசி வரைக்கும். பாத்துக்கலாம் வர்றத, சரியா? நீ எவன்டாலும் போய்க்கோ, என்ன கண்டே பிடிக்க முடியாது.
பா நான் யார்ட்டையும் போகலப்பா, எனக்கு யாரையுமே தெரியாது.
நீ
உனக்கே தெரியும் எனக்கு யாரை தெரியும்னு. எனக்கு யாரையும் தெரியாது. நானும் எங் எங்க அப்பா மட்டும்தான் வீட்டுல இருக்கோம்.
வாடி, நீ வரல அம்மாலக்க பணத்தோட வரணும். பணம் இல்லாம வந்த வர்ற என் ஆளுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துச்சு, உமா செத்தான், அது தெரிஞ்சுக்கோ.
மதுரையில் பதினான்கு வயது பள்ளி மாணவனை கடத்தி இரண்டு கோடி ரூபாய் கேட்டு மிரட்டல் விடுத்த நிலையில் மூன்று மணி நேரத்தில் சிறுவனை போலீசார் மீட்டுள்ளனர். மதுரை sscolony பகுதியைச் சேர்ந்த பதினான்கு வயது மாணவன் இன்று காலை ஆட்டோவில் பள்ளிக்கு சென்றபோது கடத்தப்பட்டிருக்கிறார். ஆட்டோவை மறித்த கும்பல் ஆட்டோவை நிறுத்திவிட்டு மாணவனை auto driver உடன் சேர்த்து பொலிரோ காரில் கடத்தியதாக தகவல் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. ராஜ்குமார், இது குறித்தான விவரங்களை தொடர்ந்து பதிவு செய்யலாம்.
வணக்கம். மதுரையில் பதினாலு வயது பள்ளி மாணவனை கடத்தி இரண்டு கோடி ரூபாய் கேட்டு மிரட்டல் விடுத்த ஒரு Kumpal மிரட்டல் விடுத்திருந்தது. இந்த நிலையில மூன்று மணி நேரத்தில் போலீசார் மாணவனையும் auto டிரைவரையும் மீட்டிருக்கிறார்கள். மதுரை sscolony பகுதியில வசித்து வரக்கூடிய ராஜலட்சுமி, இவர் பைபாஸ் சாலை பகுதியில இவருக்கு காம்ப்ளெக்ஸ் வீடுகள் என உள்ளது. இவரது மகன் தனியார் பள்ளியில் அங்குள்ள தனியார் பள்ளி ஒன்றில் ஏழாம் வகுப்பு படித்து வருகிறார். இந்த நிலையில இன்று ஆட்டோவில அவர் பள்ளி பள்ளிக்கு மாணவனை அழைத்து அனுப்பியுள்ளார். இந்த நிலையில் auto driver பால்பாண்டி என்பவர் மாணவனை, அதாவது auto டிரைவருடன் மாணவன் அந்த பள்ளிக்கு செல்லும் வழியிலேயே அவனை ஒரு Kumpal கத்தியை காட்டி மிரட்டி பொலிரோ காரில் மாணவனையும் auto டிரைவரையும் கடத்தி சென்றிருந்தது. இது கடத்தி சென்றது மட்டுமல்லாமல் அவரது பள்ளி மாணவன் தாயான ராஜலட்சுமிக்கு போனில் மிரட்டல் விடுத்தது. உடனடியாக உனது மகன் கிடைக்க வேண்டும் என்றால் இரண்டு கோடி ரூபாய் கொடுத்தால் உயிரோடு கொடுப்பேன், இல்லை என்றால் அவனை துண்டு துண்டாக வெட்டி விடுவேன் என போனில் மிரட்டல் விடுத்ததை அடுத்து அவர் உடனடியாக sscolony காவல் நிலையத்தில் சென்று புகார் கொடுத்தார். உடனடியாக காவல் ஆய்வாளர் காசி தலைமையில தனிப்படையினர் தொடர்ந்து அந்த kadathal கும்பலை விரட்டி சென்றது. இந்த நிலையில பொலிரோ காரில் கடத்தி சென்ற கும்பலானது கோச்சடை பகுதியில் உள்ள நான்கு வழி சாலையில் அந்த auto டிரைவரையும் பள்ளி மாணவனையும் விட்டுவிட்டு அவர்கள் பறந்து விட்டார்கள். உடனடியாக police தொடர்ந்து அந்த kadathal கும்பலை தேடி வருகிறார்கள். இந்த நிலையில பள்ளி மாணவனை புகார் கொடுத்த மூன்று மணி நேரத்தில் பள்ளி மாணவனை மீட்ட போலீசாருக்கும் பாராட்டுகள் குவிந்து வருகிறது. தொடர்ந்து போலீசாரும் அந்த kadathal கும்பலை தேடி வருகிறார்கள்.
விவரங்களை.